மொறு மொறுன்னு ரோஸ்ட் மாதிரி தோசை, பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லி, குண்டு குண்டு பணியாரம், எல்லாத்துக்கும் ஒரே மாவு போதும். அதே ரேஷன் அரிசி மட்டும் போதும். நிறைய பேர் தொடர்ந்து எங்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற கமெண்ட்ஸ் இட்லி மாவு ரெசிபி போடுங்க அப்படின்னு. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இட்லி, தோசை, பணியாரம்னு தனித்தனியா மாவு அரைக்க வேண்டாம். இந்த ஒரே மாவு போதும், இந்த ஒரே அளவுகள் போதும். அதுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நான் சொல்லிட்டு இருக்கிறது ஒரு கிலோ அளவுக்கான அரிசி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு கிலோ அளவுல ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுல ரேஷன் பச்சரிசி. இதுக்கு உளுந்தோட அளவு என்ன அப்படின்னா நூத்தி ஐம்பது கிராம். இந்த ஒரு டம்ளர் நூறு கிராம் அளவு. தலை தட்டாம எடுக்கணும். ஃபர்ஸ்ட் டம்ளர் தலை தட்டாம எடுத்திருக்கேன். அடுத்ததா அரை டம்ளர் எடுத்திருக்கேன். மொத்தம் நூத்தி ஐம்பது கிராம் உளுந்து பருப்பு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வெந்தயம், குண்டு உளுந்து தான் நான் எடுத்திருக்கேன். நல்ல கல்லுப்பு போட்டு கழுகி எடுத்துட்டோம் அப்படின்னா வாசமோ பழுப்பு நிறமோ எதுவுமே இருக்காது. மாவு நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நாலஞ்சு மணி நேரம் நல்லா அரிசி ஊற வச்சுட்டு மிஷின்ல கொடுத்து அரைச்சு எடுத்துட்டு வந்தாச்சு. கிரைண்டர்ல அரைச்சாலும் மிஷின்ல அரைச்சாலும் ஃபர்ஸ்ட் அரைச்சதுக்கு அப்புறம் அடி மாவு வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்பதான் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் மாவு வரைக்கும் இட்லி தோசை சூப்பரா வரும். மாவெல்லாம் நல்லா புளிச்சதுக்கு அப்புறம் இட்லியோ தோசையோ பணியாரமோ நமக்கு என்ன வேணுமோ செஞ்சுக்கலாம். நான் எப்பவுமே ரேஷன் அரிசி மட்டும் தான் யூஸ் பண்றேன். ரேஷன் அரிசி யூஸ் பண்ணா மட்டும் தான் எனக்கு பிடிக்குது. இட்லி அரிசி எல்லாம் அவ்வளவா பிடிக்கிறது இல்ல. நீங்க இட்லி அரிசி யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு கிலோ அளவுல இட்லி அரிசிக்கு நூத்தி ஐம்பது கிராம் உளுந்து பருப்பு, அரை ஸ்பூன் அளவுல வெந்தயம் சேர்த்திக்கோங்க. ஃபேமிலியில எவ்வளவு பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்திக்கலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷா சூப்பரா இருக்கும் இந்த இட்லி தோசை மாவு. சுட சுட தோசை செஞ்சா பத்து தோசைனாலும் நின்ன இடத்துல சலிக்காம சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நல்ல மொறுமொறுன்னு இருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டா இருக்கும் இட்லி. நல்ல மொறு மொறுன்னு குண்டு குண்டா பணியாரம் வரும். இதே அளவுகளோட செஞ்சு பாருங்க. இட்லி தோசை பணியாரம்னு எல்லாமே பர்ஃபெக்டா வரும். தனித்தனியா மாவு அரைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இட்லி தோசையே வரமாட்டேங்குது அப்படின்னு புலம்பிட்டு இருக்கவங்க யாராவது இருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.